ஓம் சாய்ராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனதிரும்பும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வியாழக்கிழமை பாபாவுடைய அற்புதங்களை நம்ம தரிசனம் பண்ண போறோம். இல்லை இல்லை, பாபாவும் முருகரும் சேர்ந்து செய்த அற்புதம் வந்து நீங்க தரிசனம் பண்ண போறோம். அதோட பாபா உங்ககிட்ட முக்கியமான ஒரு தகவலை சொல்ல சொல்லியிருக்காரு. அதையுமே வந்து இந்த வீடியோ பதிவில் சொல்லியிருக்கேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மறக்காம வீடியோ பதிவுக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு இன்று நமக்கு என்ன கொடுக்க போறாரு அப்படின்னு வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வீடியோக்குள்ள போயிடலாம். ஷீரடிபுர வாசினம் கராமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத தரிசனம். சாயப்பா, என்ன வாக்கு கொடுக்க போறீங்க எங்களுக்கு? இருபத்தி இரண்டாம் அத்தியாயம் பாகம் வந்து நூத்தி தொண்ணூறு.
அவரின் அருள் முகத்தை எத்தனை தடவை பார்த்தாலும் சரி, அவருடன் பேசும்போதும் சரி, அவர் லீலைகளை கேட்கும்போதும் சரி, நம் மனம் போதும் என்று நிறைவுறாது. அவரின் ச தரிசனம் கண்டு மகிழ்ச்சியில் நம் மனம் உவகையில் துள்ளும். மழையின் துளிகளை எண்ணி விடலாம், காற்றையும் தோள்பையில் அடைத்து விடலாம். ஆனால் பாபாவின் லீலைகளோ கணக்கிலடங்காதது.
ரொம்ப அழகான அற்புதமான ஒரு வாக்கியம் தான் பாபா கொடுத்துருக்காரு. ஆமாங்க, நம்ம எல்லாருக்குமே பாபாவின் அற்புதத்தையும் லீலைகளையும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அவர் பால் போன்ற முகத்தை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நமக்கு பசியே எடுக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு வாக்கியம் தான். பாபாவோட அற்புதங்களை யாருக்கு தாங்க கேட்க பிடிக்காது? இன்றைய பதிவும் அப்படிதான் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்க போகுது. வாங்க, இப்போ ஒரு சகோதரிக்கு பாபாவும் முருகரும் சேர்ந்து என்னென்னலாம் அற்புதம் நிகழ்த்தினாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுப்போம். சென்னையை சேர்ந்த ஒரு சகோதரி தான் எனக்கு ஃபோன் பண்ணி பேசியிருந்தாங்க. அவங்க காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க நம்மளோட சேனலோட நீண்ட நாள் சப்ஸ்கிரைபரும் கூட. அக்கா, உங்களோட வீடியோ பதிவெல்லாம் நான் ரொம்ப நாள் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பாபாவோட அற்புதங்கள் கேட்க கேட்க எனக்கு பேரின்பமாக இருக்கும். நீங்கள் பாபாவை பற்றி மட்டும் பேசல, முருகரை பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ என்னையும் அறியாமல் நான் எப்பவுமே பாபாவே வணங்கிட்டு இருந்தேன், சச்சரிதம் படிச்சுக்கிட்டு இருந்தேன். நீங்கள் முருகரை வணங்குங்க, வேல்மாறலை படிங்க அப்படின்ற பதிவுகளெல்லாம் நீங்கள் கொடுக்கும்போது என்னையும் அறியாமல் சரி நம்ம வேல்மாறல் படிக்கலாம் அப்படின்னு நானும் வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து வேல்மாறல் படிக்க ஆரம்பித்தேன். கொஞ்ச நாட்கள்ல நம்ம திடீர்னு சச்சரிதம் படிக்கிறதை நிறுத்திட்டு இப்ப வேல்மாறல் படிக்கிறோமே அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வந்தது. அப்போ நான் பாபா கிட்ட கேட்டேன், பாபா நான் திடீர்னு முருகரை வணங்க ஆரம்பிச்சிட்டேன், வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிட்டேன், அதனால நீங்க எதுவும் கோச்சிக்கிட்டீங்களா, என்கிட்ட ஏதாவது கோவமா இருப்பீங்களா பாபா அப்படின்னு வந்து இவங்க பாபா கிட்ட கேட்பாங்களாம். அதற்கு பாபா சொன்ன பதில் இருக்கு பாருங்க, ரொம்ப மெய்சிலிர்ப்பா இருந்தது. அதற்கு முன்னாடி இவங்க எப்படி பாபா டிவோட்டி ஆனாங்க, அதுவும் கீழவயலூர் பாபாவை எப்படி இவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு பரிச்சயமாயி இப்போ கீழவயலூர் பாபா அப்படின்னாலே சரணாகதி அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு கீழவயலூர் பாபா என்ன பண்ணாருன்னு முதல்ல தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் முருகர் நிகழ்த்திய அற்புதம் என்னன்னு கேட்போம். நான் ஒரு பதிவுல சொல்லியிருந்தேன், கீழவயலூர் பாபா வந்து மகாலட்சுமியின் சொரூபமா இருக்காரு. பணம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு தரணும் அப்படின்னா நீங்க கீழவயலூர்ல இருக்கக்கூடிய பாபா கிட்ட கேட்டு பாருங்க, கண்டிப்பா உங்களோட பிரச்சனைக்கு அவர் தீர்வு கொடுப்பாரு அப்படின்னு.
ஏன் என்னையே வந்து உதாரணமாக சொல்லலாம். நானும் வந்து ஒரு நேரத்தில் என்னுடைய சேனல் வந்து மானிட்டேஷன் ஆகணும், ஏன்னா நிறைய ப்ராசஸ் நிறைய பிரச்சனைகளை தாண்டி தான் ஒரு மானிட்டேஷன் அப்படின்றது. அதனால நான் வந்து கீழவயலூர் பாபா கிட்ட தான் வந்து வேண்டுதல் வச்சிருந்தேன். பாபா எனக்கு இது எல்லாமே சுமூகமாக முடியணும், மானிட்டேஷன் நல்லபடியாக எனக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னா நானும் என்னால் முடிஞ்ச ஒரு தொகையை வந்து கொடுக்குறேன் பாபா நான் வேண்டிக்கிட்டேன். எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக என்னோட சேனல் மானிட்டேஷன் ஆச்சு. நான் என்ன வேண்டிக்கிட்டேனோ அந்த தொகையை வந்து நான் கொடுத்துட்டேன். அதாவது இப்போ வந்து கீழவயலூர் பாபா கோயில் வந்து துவாரகமாய் ஆலயம் கட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, எங்கும் இல்லாத சிறப்பு இந்த கீழவயலூர் பாபாவுக்கு என்ன அப்படின்னா, அங்க கட்டிடமா உருவாகி கொண்டிருக்கக்கூடிய துவாரகமாய் ஷீரடியில எப்படி கருங்கல்லால் ஆனதோ அதே போல அதே போல ஒரு அமைப்புல தான் இங்க வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, கருங்கல்லால தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் நீண்ட நாட்களா கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம கொஞ்சம் கூடுதல் தொகையும் வந்து தேவைப்படுகிறது. ஒரு கல்லுடைய ரேட் வந்து பாத்தீங்கன்னாவே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். அந்த ஒரு கல் நான் சொல்றது, அந்த ஒரு தொகையை தான் வந்து நான் கொடுத்திருந்தேன் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படின்னு. அவங்கவுங்க விருப்பப்படி வந்து எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம். பாபாவுடைய துவாரகமாய் கட்டுறதுக்கு என்னால் ஆன ஒரு பங்கு என்னுடைய சார்பாக ஒரு கல் வாங்கி தர என்னால் முடியும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். நீங்கள் கொடுத்து பாருங்க, அதுக்கப்புறம் நடக்கிற அற்புத அதிசயங்களை. அதே போல ஒரு நிகழ்வு தான் இவங்களுக்கும் நடந்திருக்கு. பதிவில் என்ன சொல்லியிருந்தேன்னா, பணம் சம்பந்தமான பிரச்சனை, அதாவது நீண்ட நாளாக ஒரு இடத்துல நீங்கள் பணம் கொடுத்துட்டு இருக்கலாம், அந்த பணம் உங்களுக்கு வராமல் இருந்தாலும் சரி, ரொம்ப இழுபடியாக இருக்குது, இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு அந்த தொகை வந்து உங்களுக்கு வராமலே இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்குன்னா நீங்கள் கீழவயலூர் பாபா கிட்ட வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அதுலேருந்து வரக்கூடிய தொகையில என்னால் முடிஞ்சது நான் தரேன் பாபான்னு வேண்டிக்கிட்டா இந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு வந்து ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன். அதை இந்த சகோதரி பார்த்ததும் இவங்க ஒரு இடத்துல வேலை செய்திருக்காங்க. செய்த இடத்துல இருந்து பணம் வந்து கொடுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட மூணு நாலு மாசமா வந்து இழுவடியா வச்சுட்டு அந்த பணம் வந்து இவங்க கைக்கு சேரவே இல்லையா. அப்ப இவங்க கீழவயலூர் பாபா கிட்ட வேண்டிக்கிறாங்க, பாபா எனக்கு எப்படியாவது இந்த தொகை பணமெல்லாம் எனக்கு கையில கிடைச்சிருச்சு அப்படின்னா நானும் வந்து அந்த ஒரு கல் வாங்கி தரக்கூடிய அந்த தொகையை வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து நான் உங்களுக்கு செலுத்துறேன் அப்படின்னு இவங்க வேண்டிக்கிட்டாங்க. பாபா கிட்ட சொன்னா நடக்காம இருக்குமா? அடுத்த ஒரே வாரத்துல இவங்களுக்கு மூன்று நான்கு மாதமா கொடுக்காம இருந்த அந்த பணம் மொத்தமே இவங்க கைக்கு வந்து சேருது. இவங்க அதன் மூலியமா இவங்க வேண்டிக்கிட்ட தொகையை வந்து அங்க செலுத்திடுறாங்க. இப்படிதான் அவங்களுக்கு கீழவயலூர் பாபா முத முதல்ல அறிமுகமாகி அதுக்கப்புறம் கீழவயலூர் பாபானதோ ரொம்ப விருப்பத்தோடு இவங்க வணங்க ஆரம்பிக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லை, இவங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரி விஷயத்த வந்து சொல்றாங்க. எனக்கு இப்படி ஒரு அற்புதம் நடந்தது, நீங்களும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா நீங்க வேண்டிக்கோங்க, சரியாயிடும் அப்படின்னு வந்து இவங்க சொல்றாங்க. அதன் மூலமா கீழவயலூர்ல இருக்கக்கூடிய குருஜி அவர்கள் வந்து அறிமுகம் ஆகுறாங்க. இவங்க குருஜி கிட்ட பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையுது. இவங்களும் வந்து பேசுறாங்க. நிறைய நல்ல விஷயங்கள் ஐயா அவர்கள் வந்து எடுத்து சொல்றதை கேட்டதும் அதுக்கப்புறம் இவங்களால முடிஞ்ச அளவு கோவில் திருப்பணிக்காக வந்து அவங்க தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் வந்து பணம் வாங்கியும் இவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு முறை கடந்த வருஷம் வந்து அக்டோபர் மாசத்துல வந்து இவங்க ஷீரடிக்கு போற ஒரு வாய்ப்பு வருது. இவங்க போயிட்டு நல்லபடியா பாபாவை பார்த்துட்டு இவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த வருடம் அக்டோபர் மாதமும் வந்து அதே நாள், அதாவது ஒரு வருடம் ஆனதுக்கு அப்புறமும் அதே நாளை ஞாபகத்துல வச்சுக்கிட்டு நாம இந்த வருஷம் இந்த நாள்ல நம்ம ஷீரடி மண்ணில் இருந்தோம் இல்லையா அப்படின்னு இவங்களுக்கு மனசுக்குள்ள ஒரே பூரிப்பு.
அன்று அவங்க ஷீரடிக்கு போயிட்டு வந்தப்போ அவங்க தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் வந்து இவங்க ஷீரடியிலேருந்து கொண்டு வந்த பிரசாதங்கள் வந்து எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. எப்பவுமே யாராக இருந்தாலும் சரி, ஷீரடிக்கு போயிட்டு வரீங்க அப்படின்னா அங்கேருந்து கொண்டு வர பிரசாதத்தை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுங்க. அது பாபாவுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமும் கூட. போன வருடம் போயிட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க இல்லையா பிரசாதம், அதுல ஒருத்தவங்க வந்து இந்த நாள்ல அவங்களே இவங்களை தேடி வந்து பாபாவுடைய பிரசாதம் வந்து கொடுத்துருக்காங்க. போன வருடம் இவங்க கொடுக்குறாங்க, இந்த வருடம் இவங்க வந்து இவங்களுக்கு பிரசாதம் கொடுக்குறாங்க. பாபா எவ்வளோ அழகாக கனெக்ட் பண்ணுறாரு பாருங்க. நாம ஒருத்தருக்கு ஒன்று கொடுக்குறோம் அப்படின்னா திருப்பி அதை பாபா கண்டிப்பாக ரிட்டர்ன் நமக்கு கொடுப்பாரு. நம்மளுடைய நல்ல மனசை எப்பவுமே அவர் மறக்கவே மாட்டாருங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து அதுக்கப்புறம் இப்போ நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதாவது முப்பத்தாறு முறை சஷ்டி கவசம் நீங்கள் ஒரே நாளில் படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து முருகனுடைய அருள் ஆசீர்வாதம் நிறைஞ்சு கிடைக்கும், உங்களுடைய வேண்டுதலும் நிறைவேறும் அப்படின்னு வந்து நான் ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன். அதை பார்த்ததும் சகோதரிக்கு என்னன்னா, அவங்க காலேஜில் வந்து ஒரு காம்படிஷனில் அவங்க கலந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த காம்படிஷனில் நல்லபடியாக நம்ம வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவங்க நினச்சிட்டே இருக்காங்க. அன்னைக்கு வியாழக்கிழமை காம்படிஷனில் நம்ம ஜெயிச்சா நல்லா இருக்குமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போதான் என்னோட பதிவை பார்க்குறாங்க. அதே சமயம் அன்று வியாழக்கிழமையும் கூட எதாச்சும் ஒருத்தவங்க வந்து கொண்டு வந்து பாபாவுடைய பிரசாதமும் கொடுக்குறாங்க. இது எல்லாமே ஒரே நாளில் அவங்களுக்கு நிகழுது. அப்போது நம்ம இந்த காம்படிஷனில் நம்ம கண்டிப்பாக வின் பண்ணிடுவோன்ற மாதிரி ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி பாபாவோட பிரசாதம் கையில் கிடைச்சிருக்கு. அதே சமயம் வந்து நம்ம எப்படியாவது இந்த முப்பத்தாறு முறை சஷ்டி கவசம் படிச்சே தீரணும், என்னதான் நடக்குது, அப்படி என்ன முருகர் நமக்கு பண்ண போறாருன்னு பார்க்கணும். அதே சமயம் இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, முருகா நீ என்னை தேடி எப்படி எந்த ரூபத்தில் என்கிட்ட வரப்போறேன்னு நான் பார்க்க போறேன், ஏதோ ஒரு ஃபோட்டோவோ சின்ன வேலோ எப்படியோ ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் எப்படி என் கைக்கு வரீங்க அப்படின்றத சோதிக்கிற விதமாகவே இவங்க சஷ்டி கவசம் படிக்க இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு முக்கியமாக என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, நான் வந்து சொல்லியிருப்பேன், நீங்கள் வந்து ஒரு நாள் முழுக்க டைம் எடுத்துக்கோங்க, காலை மத்தியானம் அதுக்கப்புறம் எப்படி நேரம் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி கூட நம்ம நீங்கள் வந்து படிச்சுக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா. அது இவங்களுக்கு ரொம்ப ப்ளஸ்ஸாக நினச்சிருக்காங்க. ஏன்னா நம்ம ஒரே நேரத்தில் வந்து அமர்ந்து படிக்க முடியாது, வேலைகள்லாம் இருக்குன்றதுனால காலை மத்தியானம் சாயந்தரம் இரவுன்னு அழகாக ஒரு நாள் போல் ஷெட்யூல் போட்டு இவங்க முப்பத்தாறு முறை வியாழக்கிழமை அன்னைக்கு இவங்க படித்து முடிக்கிறாங்க. படித்து முடித்த கையோட இவங்க காம்படிஷனில் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸில் வின் பண்ணுற மாதிரி ஒரு வாய்ப்பு அமையுது. நல்லபடியாக இவங்க வின் பண்ணிட்டாங்க. அப்புறம் தான் இவங்க யோசிக்கிறாங்க என்னென்னா, காம்படிஷனை வின் பண்ணணுன்ற வேண்டுதல் வச்சோம், வின் பண்ணிட்டோம், ஆனால் நம்மளை தேடி முருகர் வரவே இல்லையே அப்படின்னு இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. இவங்க காலேஜுக்கும் கிளம்பி போயிருக்காங்க. காலேஜுக்கு போனதுக்கப்புறம் அவங்களுடைய சார் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இவங்களுடைய பேரை சொல்லி இங்கே வர சொல்லுங்க அப்படின்னு இவங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட இருந்து ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க, அந்த பொண்ணை வந்து இங்கே கூப்பிடுங்க அப்படின்னு வந்து இவர் கூப்பிடுறாராம். இவங்க சொல்லி பேசிக்கிட்டே இருக்காங்க. அதாவது ஃபோன் பண்ணி இவங்களை கூப்பிடுங்கன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள சகோதரி நேராக வந்து அவங்க முன்னாடி நிற்கிறாங்களாம். அங்கேருந்து அவங்க எல்லாருக்கும் ஆச்சரியமா, என்னன்னா உன்னை ஃபோன் பண்ணி கூப்பிடணும்னு நினைச்சா நீயே வந்து நிற்கிறியே அப்படின்னாங்களாம். அவங்க கேட்டாங்களா, என்ன சார் எதுக்காக என்னை கூப்பிட்டீங்க அப்படின்னா, இல்லை நான் ஷீரடிக்கு போயிருந்தேன், அங்கேருந்து பிரசாதம் கொண்டு வந்திருக்கேன், உனக்கு கொடுக்கணுன்றதுக்காக தான் உன்னை வர சொன்னேன், ஒருவேளை பாபாவே நேரடியாக நீ நேராக ரூமுக்கு போ, உனக்கு பிரசாதம் கிடைக்குன்னு சொல்லி அனுப்பிச்சாரா என்ன அப்படின்னு அவங்க கேட்டாங்க. இல்லை சார் எனக்கு என்னவோ தெரியல வரணும்னு தோணுச்சு அப்படின்னாங்களாம். இவங்க அங்கே போனதுக்கப்புறம் ஷீரடியிலேருந்து உதி வந்து அவங்க கையில் கொடுத்துருக்காங்க.
எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம், எவ்வளோ சந்தோஷம். ஷீரடியிலேருந்து ஒரு உதி கிடைக்குது அப்படின்றது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அப்போ இவங்க யோசிக்கிறாங்களா, நாம சஷ்டி கவசம் படித்தோம் முருகருக்காக வேண்டிட்டு, முருகர் ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்ம கைக்கு வருவாருன்னு பார்த்தா ஷீரடியிலேருந்து உதி வந்திருக்கே, அப்போது பாபாவும் முருகரும் ஒன்றா, நம்ம தான் வந்து தனித்தனியாக பிரித்து பார்க்குறோமா அப்படின்னு இவங்க மனசுக்குள்ள ஒரு எண்ணம் தோணியிருக்கு. ஆமாங்க, அதுதான் உண்மைங்க. நம்ம தாங்க எல்லா தெய்வத்தையும் பிரித்து பார்க்குறோம். என் சாய் வந்து எல்லா கடவுளின் ரூபத்தில் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காருங்க. அப்போ இவங்க ஒரு நிமிஷம் உணர்றாங்க இல்லையா, அப்போ சாய்பாபாவும் முருகரும் ஒன்று தானா அப்படின்னு இவங்க யோசிக்கிற நேரத்துக்குலாம் இன்னொரு ஒரு பரிசு அவங்க கைக்கு வருது. என்ன அப்படின்னா, அதுவும் வந்து ஷீரடியிலிருந்து
சமாதி மந்திர் ஃபோட்டோங்க. இங்கே பாருங்களேன், அப்படியே லைவாக பாபாவை அங்கே கருவறையில் அங்கே பார்ப்போம் இல்லையா, அது போன்ற ஒரு ஃபோட்டோ அமைப்பு அவங்க கைக்கு வந்து சேருது. என்ன ஒரு பாக்கியம் இல்லையா அது. அதோட அவங்களுக்கு ஒரு வேப்பிலையும் கிடைச்சிருக்கு, குருஸ்தான்லேருந்து கொடுத்துருக்காங்க.
எவ்வளோ ஒரு பாக்கியம், எவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்போது நம்ம கந்த சஷ்டி கவசம் படித்தாலும் பாபா நம்ம வீடு தேடி வருவார் போல இருக்கு அப்படின்னு நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கு பாருங்க. பாபாவை வணங்கினா முருகர் வராரு, முருகர் வணங்கினா பாபா வராரு. எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு இல்லைங்க. கீழவயலூர் பாபாவுக்கும் முருகருக்குமே ஒரு சம்பந்தம் உண்டு. எப்படின்னா, கீழவயலூர் பாபா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வேல் வந்து வச்சிருப்பாங்க. அது என்ன காரணம் அப்படின்னா, குருஜி அவர்கள் தியானத்துல இருக்கும்போது பாபா தான் உணர்த்தினாரா, இது போல வேல் வந்து எனக்கு இங்க வைக்கணும் அப்படின்னு. அங்க ஒரு ஒரு செயலும் ஒரு ஒரு விஷயமும் குருஜி அவர்களுடைய தியானத்துல என்ன பாபா சொல்றாரோ அதுதான் அங்க நடந்துகிட்டு இருக்கு. ஆமாங்க, பாபாக்கு போடக்கூடிய வஸ்திரங்கள் உள்பட பாபா சொல்லக்கூடிய டிசைன்ல தான் அங்க வடிவமைப்பே பண்ணுவாங்களாம். கீழவயலூர் பாபா வந்து ரொம்ப தனி சிறப்போட ரொம்ப அழகா இருப்பாரு. அந்த இடமும் வந்து ரொம்ப வயல்வெளிக்கு நடுவுல தான் வந்து கீழவயலூர் பாபா இருப்பாங்க. அந்த திருக்கோவில் நீங்க யாராவது போயிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப அற்புதமான ஒரு திருக்கோவில். திருச்சிக்கு இதுக்கப்புறம் நீங்க போனீங்க அப்படின்னா தென் ஷீரடியை எந்த அளவுக்கு நம்ம பாபாவை போய் பார்த்துட்டு வருமோ, ஏன்னா தென் ஷீரடி பாபா எந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆனவரோ அதே சமயம் வந்து திருச்சி வயலூர் முருகன், அதுக்கப்புறம் இப்போ திருச்சியில கீழவயலூர் பாபாவும் இப்போ ஃபேமஸ் ஆகிட்டு வராருங்க. ரொம்ப அழகான ஒரு திருக்கோவில். அந்த திருக்கோவிலில் இப்போ கட்டுமான பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. உங்களால் முடிஞ்சது என்னவோ அந்த தொகையை கொடுங்க. அது நூறு ரூபாய் இருந்தாலும் சரி, பாபா அதை அழகா ஏற்று பாருங்க. என் சாய்க்காக நம்ம கொடுக்க எல்லாரும் கொடுத்து வச்சிருக்கணும் இல்லையா? அதே சமயம் பாபாவுக்கு டொனேட் பண்ணுறதும் எல்லாராலும் நினைச்சா முடியாது, பாபா நினைச்சா மட்டும்தான் அது முடியுன்றதும் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களால் முடிஞ்ச தொகை என்னவோ அதை கொடுங்க கொடுங்க. ஏன்னா நமக்கு ரொம்ப நாள் இல்லைங்க. அடுத்த வருஷம் ரெண்டாவது மாதம் பத்தாம் தேதி, அதாவது பிப்ரவரி பத்தாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா துவாரகமாய் திறப்பு விழா வச்சுருக்காங்க. அதனால எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் உங்களால் முடிஞ்ச தொகையை கொடுங்க. உங்களால் முடியலனாலும் மற்றவங்களுக்கு யாராவது ரெண்டு பேருக்கு சொல்லுங்க. அவங்க உதவி செய்தாலுமே வந்து அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். சரிங்க, இன்றைய பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். என் குருவின் கடாட்சம் எல்லாருக்கும் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. ஓம் சாய்ராம். நற்பவி.